Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்னடா எடுத்தவொடனே கதையை போடுவாங்கன்னு பார்த்தா இவங்க பாட்டுக்கு இப்படி வந்து உட்காந்துருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம பாப்பா ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே, அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம். அவங்க பேர் லலிதா ஸ்ரீ. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் லலிதா ஸ்ரீ பாப்பா. எப்பவும் ஹாப்பியாக இருங்க, சரியா?
You many more happy returns of the Lalitha Sri பாப்பா குட்டி. இப்போ ஹாப்பியா இருங்க. அம்மா அப்பா பேச்சு கேட்டு சமத்து பொண்ணா நடந்துக்கணும், சரியா?
எல்லாருக்கும் சாரி, இன்னைக்கு எல்லாரும் வீடியோ வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்திருப்பீங்க. என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியலை. 7 நிமிஷம் தான் எடிட் பண்ணியிருக்கேன். எனக்கு அதை போட மனசு வரல. ஏன்னா அது உங்களுக்கு பார்த்தா சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்காது. ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுலேயும் கொஞ்சமாக போட்டோம்னா நல்லாவே இருக்காது. அதுக்காக தான் நான் போடலை. யாரும் கோச்சிக்காதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வந்துடும். நேற்றே நான் சொன்னேன் தொடர்ந்து வீடியோ வரும்னு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு, என்னால் முடியல. நேற்று வீடியோ எடிட் பண்ணும் போதே பாப்பா சேட்டை பண்ணிக்கிட்டு என்னை வீடியோ எடிட் பண்ண விடலை. அதனால தான் 15 நிமிஷமாக போட்டேன். இன்றைக்கும் அப்படி தான் பாப்பா எடிட் பண்ணவே விட மாட்றா. ஃபோன் வேணும்னு அழுறா. அவங்க அப்பா கொஞ்சம் வெளில போயிருக்காங்க, அதனால ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்கா. கொஞ்சம் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட் எடிட் பண்ணி மார்னிங் அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ கூட இந்த வீடியோவை எடிட் பண்ண விடலை. நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவளும் வந்து என் கூட பேசிகிட்டு இருக்கா. சரி என்னன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் நான் இப்போ பாப்பாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணிடலான்னு வந்தேன். யாரும் கோச்சிக்காதீங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து இனிமேல் வீடியோ வரும், நான் ட்ரை பண்ணுறேன்.
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நாளைக்கு 12 மணிக்கு வீடியோ வரும். எல்லாரும் மறக்காம பாருங்க, ஓகேவா? பாய்.
பாய்.